அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதமிக்க ரமதான் மாதத்தினுடைய இருபத்தி நான்காவது நோன்பிற்குரிய தராவியை நிறைவேற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் வைத்த நோன்புகளையும் தொழுத தொழுகைகளையும் நம்மிடமிருந்து அல்லாஹ் கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா விதமான சட்டத்திட்டங்களையும் ஒழுக்க நெறிகளையும் அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கத்தின் மூலமாக நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார். அதிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று, இன் துக்ரிதுல்லாஹ கர்லன் ஹசனா யுலாஇஃபுஹு லக்கும் வ யக்ஃபிர் லக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி சொல்வான், அழகான முறையிலே எனக்கு, அதாவது அல்லாஹுக்கு நீங்கள் கடன் கொடுத்தால் அதனை உங்களுக்கு இரண்டு மடங்காக்கி நான் வைப்பேன், உங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் நான் மன்னித்து விடுவேன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு வசனம். இதில் அல்லாஹ் அழகான கடன் என்பதை ஒரு வார்த்தையை அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த அழகிய கடன் என்கின்ற வார்த்தை குரானில் மொத்தம் சுமார் பன்னெண்டு இடத்துல அல்லாஹ் இந்த அழகான கடன் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார். அப்போ கடன் என்பது தன்னுடைய அடியார்களுக்கு மத்தியிலே ஒரு முக்கியமாக கடைபிடிக்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் அதை எப்படி ஒழுக்க நெறியோடு கடைபிடிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த அழகிய கடனை பற்றி இப்பொழுது ஓதின நம்ம சூரா இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கிய பொழுது அபுதஹ்தார் அலி அல்லாஹ் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட வர்றாங்க. வந்து என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்னாங்க, அல்லாஹு சமத், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதர்களுடைய தேவைகளை விட்டும் மிக மிக தூரத்தில் இருக்கிறவன். மனிதர்களிடந்து அல்லாஹ் தேவையாக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அல்லாஹ் நம்மிடத்திலே கடன் கேட்கிறானா என்பதாக விளக்கத்தை அபுதஹ்தார் அலி அல்லா தங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அப்போ அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடன் கேட்கிறான். அல்லாஹுவிற்கு நீங்கள் கடன் கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் அதற்கு பகரமாக அந்த கடனை அல்லாஹ் உங்களுக்கு எப்படி திருப்பி கொடுப்பான்னு சொன்னால் சொர்க்கத்தையே தருவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ நான் அல்லாஹ்விற்காக வேண்டிய அழகிய கடன் கொடுத்து விட்டால் எனக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் சொர்க்கம் கிடைச்சிருமா, அந்த சொர்க்கத்துக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக்குருவானா என்பதாக அபுதஹ்தார் அலி அல்லா தனங்க கேட்குறாங்க. அப்போ அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம் என்பதாக சொன்னார்கள். அப்பொழுது அபுதஹ்தார் அலி அல்லாஹ் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரத்தை நீட்டும்படி சொல்லி அருமை நாயகத்தினுடைய புனிதமிக்க கரத்தை பற்றி கொண்டார்கள். பற்றி கொண்டு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு இந்த நகரத்தில் இரண்டு பெரிய தோட்டங்கள் இருக்கின்றது. அந்த இரண்டு தோட்டத்தையும் நான் அல்லாஹிற்காக வேண்டி அழகிய கடனாக கொடுத்து விடுகிறேன் என்பதாக சொன்னார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரண்டு வேண்டாம்ப்பா, ஒன்று மட்டும் நீ அல்லாஹிற்கு கொடு, மற்றொன்று உன்னுடைய குடும்பத்தார்களுடைய செலவுக்காக வேண்டி வைத்துக்கொள் என்பதாக அருமை நாயகம் சொன்னார்கள். அப்போ அபூதஹ்தார் ரலியல்லாஹு சொன்னாங்க, அப்படி என்றால் இரண்டு தோட்டத்திலேயும் மிகப்பெரிய தோட்டமான சுமார் அறுநூறு பேரிச்ச மரங்களை கொண்ட உயர்ந்த தோற்றத்தை நான் தோட்டத்தை நான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக வேண்டி கடனாக கொடுத்து விடுகிறேன் என்பதாக சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, அதற்கு யார சொல்லல்லா உங்களை நான் சாட்சியாக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அபூதஹ்தார் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடமிருந்து அந்த தோட்டத்தை கடனாக பெற்றுக்கொண்டு சொர்க்கத்திற்கு சொர்க்கத்திற்காக வேண்டி, அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான் என்கின்ற ஒரே நோக்கத்திற்காக வேண்டி அபூதஹ்தார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்படைச்சிட்டாங்க. ஒப்படைச்சிட்டு அந்த தோட்டத்துக்கு போகிறாங்க. போகின்ற பொழுது அந்த தோட்டத்திற்கு உள்ளாக அபூதஹ்தார் ரலியல்லாஹு அவங்களுடைய மனைவியும் பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. தோட்டத்துக்கு உள்ளே போகாமல் வாசல்ல நின்றுக்கிட்டு அங்கேருந்து சத்தம் போட்டு கூப்பிட்டாங்க தன்னுடைய மனைவியும் பிள்ளைங்களையும், வெளியே வாங்க, இந்த தோட்டத்தை விட்டும் வெளியே வாருங்கள், இந்த தோட்டத்தை நான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு கடனாக கொடுத்து விட்டேன், இனி இந்த தோட்டத்திற்கும் நமக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, வாங்க வெளியேன்னு சொல்லி தன்னுடைய மனைவியும் பிள்ளைகளையும் வெளியே கொண்டு வந்தார்கள். அல்லாஹிற்காக வேண்டி நான் அழகிய கடனை கொடுத்து விட்டேன் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி கடன் கொடுக்கக்கூடியவர்களுக்கு பகரமாக சொர்க்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகிறான். எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பாதையில் நாம் என்ன நல்ல செலவு செய்தாலும் அது அழகான கடன் என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். இந்த அழகிய கடனை குறித்து பேசுகின்ற பொழுது மனிதர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கடனும் சற்று நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போல்லாம் நமக்கு மத்தியில் வாழ்க்கையில் கடன் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குது. சின்ன அதாவது குறைந்த ஏழைகள் முதற்கொண்டு பெரும் பெரும் தொழிலாளர்கள் முதற்கொண்டு எல்லோருமே அவங்கவுங்க தகுதிக்கேற்ப கடனை வாங்கி கொண்டு தான் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த கடன் என்பது நம்மெல்லாம் பார்ப்போம், நிறைய கடைகளில் எழுதி வச்சுருப்பாங்க, கடன் அன்பை முறிக்கும் என்பதாக சொல்லுவார்கள். இது தவறான வார்த்தை. காரணம் என்ன தெரியுமா? இந்த கடன் எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை முறையில்லாமல் செய்கின்ற காரணத்தினால்தான் அந்த கடன் அன்பை முறிக்கும் என்கின்ற வார்த்தையை எழுதுகிறார்கள். இஸ்லாமிய வழிகாட்டுதலின்படி கடனை கொடுத்து வாங்கினோம் என்று சொன்னால் அங்கே நிச்சயமாக கடன் அன்பை வளர்க்கத்தான் செய்யுமே தவிர கடன் அன்பை அதிகமாக்க வேண்டும் அதிகமாக்குமே தவிர கடன் ஒரு பொழுதும் கடன் அன்பை முறிக்காது. காரணம், இஸ்லாமிய மார்க்கத்தின் பிரகாரம், இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய வழியின் பிரகாரம் நாம் கடனுடைய விஷயத்திலே முற்பட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக கடன் நம்மவர்களுக்கு மத்தியிலே அன்பை வளர்க்கத்தான் செய்யும். கடன் கேட்பவர்களுக்கு தாராளமாக கொடுத்து உதவ வேண்டும் என்பதாக ஏராளமான நன்மைகள் இருப்பதாக இந்த மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் என்னுடைய உம்மத்துமார்களிலே ஒரு நபரை சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி, உதாரணத்துக்கு அவர் கஷ்டப்பட்டு கிடக்கிறார், அவருக்கு ஏதாவது ஒரு கடனை கொடுத்து உதவினார்கள் என்று சொன்னால் அவருடைய எண்ணத்திலே அவருடைய ஒரு தேவையை நிறைவேற்றி வைத்த ஒரே காரணத்தினால் அவர் என்னை மகிழ்வித்து விட்டார், என்னை சந்தோஷப்படுத்தி விட்டார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்னை யார் சந்தோஷப்படுத்தினாரோ அவர் அல்லாஹுவை சந்தோஷப்படுத்தி விட்டார். அல்லாஹுவை யார் சந்தோஷப்படுத்தி விட்டாரோ அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அவர்களை சொர்க்கத்திலே நுழைத்து விட்டான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது மட்டும் அல்ல, இந்த கடன் கொடுக்கக்கூடிய விஷயத்தை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒருபடி அதிகமாக சொன்னார்கள். மெஹராஜினுடைய இரவிலே சொர்க்கத்து வாசலிலே எழுதப்பட்டிருந்ததாம், சதக்காவிற்கு, சதக்கா தான தர்மங்கள் உதவி செய்யக்கூடிய சதக்காவிற்கு பத்து மடங்கு கூலி கிடைக்கும் என்பதாக எழுதப்பட்டிருந்தது. ஆனால் கடன் கொடுப்பவர்களுக்கு பதினெட்டு மடங்கு கூலி உண்டு என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்து வாசலிலே எழுதி வைத்திருந்தான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பார்த்துட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்டாங்களாம், சதக்காவை விட இந்த கடன் என்பது அவ்வளவு சிறந்ததா என்பதாக கேட்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஆம். அதாவது ஒரு ஆள் யாசகம் கேட்கிறார், ஒரு தர்மம் கேட்கிறாருன்னு சொன்னால் அவற்றை ஏற்கனவே ஏதாவது கொஞ்சம் இருக்கும் வச்சுக்கிட்டு தான் தர்மம் கேட்பாங்க. ஆனால் கடன் கேட்கக்கூடியவர் அவரிடத்தில் எதுவுமே இல்லாத பொழுதுதான் மற்றவர்களை நாடி வந்து கடன் கேட்பார். ஆகவே கடன் கொடுப்பதற்கு கூடுதல் நன்மை உண்டு என்பதாக ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நிர்பந்தம் நிர்பந்தமாக இருந்தால் மட்டும்தான் கடன் வாங்க வேண்டும். அதே போல கடன் வாங்குகின்ற பொழுது இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகிறது, கடன் வாங்குகின்ற பொழுது நாம் திரும்ப எப்படியாவது கொடுத்து விட வேண்டும் என்கின்ற உறுதியோடு கடன் வாங்க வேண்டும். அப்படி வாங்குகின்ற பொழுது கடனை நாம் திரும்ப செலுத்த தாமதிக்காமல் முடிந்த அளவு அதி சீக்கிரத்திலேயே நாம் எப்படியாவது கடன் வாங்கியவரிடத்திலே திரும்ப கொடுத்து விட வேண்டும் என்கின்ற அந்த நல்ல எண்ணத்தோடு வாங்குபவர் இஸ்லாமிய மார்க்கம் கூறுகிறது. யார் அப்படி வாங்குகிறாரோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கடனை திரும்ப செலுத்துவதற்கு உதவியை வழியை ஏற்படுத்தி விடுவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. யார் மக்களுடைய பொரு பொருளை வாங்கிவிட்டு திரும்ப கொடுத்து விட வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே கடன் வாங்குகிறாரோ அவர் சார்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே அந்த கடனை அடைத்து விடுகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு ஆள் கடன் வாங்குறார், வாங்குகின்ற பொழுது திரும்ப எப்படியாவது கொடுத்துடணும்னு நினைச்சாருன்னா அல்லாஹ்வே உதவி செஞ்சு கொடுக்க வச்சிருவானா. இல்லை இவர்கிட்ட வாங்கிட்டு நம்மளை ஏமாத்திடுவோம், இவரை அலக்களிப்போம், கொடுக்காமல் ஏமாற்றி விடுவோம் என்கின்ற எண்ணத்தில் ஒரு ஆள் கடன் வாங்கினார்னு சொன்னால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த மனிதனையும் அழித்து விடுவான், அந்த கடனையை கொடுக்க முடியாமல் ஆக்கி விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஆக கடன் வாங்கியவர்கள் அதை திரும்பி தருவதற்கு அதே போல தவணை கொடுப்பது, முடிஞ்ச அளவு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறான்னு சொன்னால் அவருக்காக வேண்டி நம்ம கொஞ்சம் அவகாசம் அளிப்பதனால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு நிறைய நன்மைகளை தருகிறார். அதே போல கடன் கொடுக்கக்கூடிய விஷயத்திலே எழுதி வைத்து கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹ் அருள்மறையிலே சொல்லுகிறார். அதே போல கடனுடைய விஷயத்திலே இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய விஷயம் இது போன்று கடனுடைய விஷயத்திலே அவர்களுக்காக வேண்டிய அவகாசம் வழங்குவது அல்லது தள்ளுபடி செய்வது. முடிந்த அளவு இவரால் கொடுக்க முடியாது என்பதாக தெரிந்துவிட்டால் அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் தள்ளுபடி செய்துவிட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எண்ணற்ற நன்மைகளை நமக்கு தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யார் சிரமப்படுபவருக்கு, அதாவது கடன் திரும்ப கொடுக்க முடியாமல் சிரமப்படுபவருக்கு யார் அவகாசம் அளிக்கிறாரோ அல்லது தள்ளுபடியே செஞ்சிடறார், அல்லாஹிற்காக வேண்டி நான் உன்னிடத்தினுடைய அந்த கடனை திரும்ப பெறாமல் அல்லாஹுக்காக வேண்டி விட்டு விடுகிறேன்னு சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே விசேஷமாக தன்னுடைய நிழலை அல்லாஹ் தருகிறான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, இப்படி யார் சிரமப்படுபவர்களுக்கு அவகாசம் அளித்தோ அல்லது மன்னித்து விடுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்போ இருந்து மன்னிச்சாரோ அதிலிருந்து ஒவ்வொரு நாளும் சதக்கா செய்யக்கூடிய நன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கிறானாம். கடனுடைய விஷயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கத்திலே நிறைய விஷயங்களை சொல்லித் தருகிறான். அது மாத்திரமல்ல, ஒரே ஒரு விஷயம், கடனுக்கு பகரமாக நாம் சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, எந்தவித கேள்வி கணக்கும் இல்லாமல், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு மனிதர் அவர் உயிரை வானவர்கள் கைப்பற்றி அவரிடத்துல கேட்டாங்களாம், நீங்கள் ஏதாவது நல்லது செஞ்சீங்களான்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போ அவர் சொன்னார், நான் அப்படி ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு எந்த நல்லதும் செய்யலை, ஆனால் யாருக்காவது நான் கடன் கொடுத்தேன்னு சொன்னால் திரும்ப கொடுக்க முடியாதவர்களுக்கு நான் அவகாசம் கொடுப்பேன், சுத்தமாக அவங்களால கொடுக்கவே முடியாதுன்னு சொன்னால் அல்லாஹிற்காக வேண்டி நான் அவங்களோட மன்னிச்சு விட்டுரும்படி என்னுடைய நானும் விட்டு விடுவேன், என்னுடைய ஊழியர்களிடத்திலே நாம் கட்டளை இட்டு விடுவேன் என்பதாக சொன்ன பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறானா, அவருடைய தவறையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவர் செஞ்சிருக்க பாவங்களை எல்லாம் நான் பார்க்க மாட்டேன், கண்டுகொள்ள மாட்டேன், அவரை அப்படியே சொர்க்கத்திற்கு அனுப்பிருங்கன்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவானா. கண்ணியத்திற்குரியவர்களே, கடன் வாங்குபவர்களும் கடன் கொடுப்பவர்களும் இஸ்லாம் கூறு கூறக்கூடிய இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய இந்த அறிவுரைகளை பின்பற்றினால் நிச்சயமாக இருவருக்குமே அன்பு அதிகரிக்குமே தவிர கடன் ஒரு காலமும் அன்பை முறிக்காது. கடன் அன்பை நம்மவர்களுக்கு மத்தியிலே வளர்க்கத்தான் செய்யும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு மிக தெளிவாக சொல்லித் தருகிறது. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய கட்டளைகளை சரியாக பின்பற்றி நடந்தாலே நிச்சயமாக எல்லா விதத்திலேயும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் வழிநடக்க நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.